வாழ் மக்களுக்கு இயேசுவின் நாமத்துல எங்களோட வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னடா ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ஒரு கூட்டம் கிளம்பி வந்துடுச்சு என்ற யோசனை உங்களுக்குள்ள இருக்கலாம், நீங்க சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனா எங்களுக்குள்ள இருக்கிறதான சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை நாங்கள் இங்க சொல்ல வந்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறாரு, யாம் பெற்ற இன்பம் பெறட்டும் இவ்வையகம் என்று சொல்லி.
மா, இப்படி வந்து நில்லு.
உண்மையாகவே நாங்கள் பெற்றுக்கொண்டதான சந்தோஷத்தை, நாங்கள் பெற்றுக்கொண்டதான சமாதானத்தை, நாங்கள் பெற்றுக்கொண்டதான இந்த சௌக்கியத்தை இந்த மாள் மக்களுக்கு சொல்ல நாங்கள் விரும்பும்படியாய் விரும்பி இங்க வந்திருக்கிறோம்.
பாப்பா, பாபி, இப்படி வந்து நில்லு.
ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்துக்கு வந்தார்.
வா சீக்கிரம்.
ஏன் வந்தார்னா, ஜனங்களின் பாவங்களை நீ நிவர்த்தி செய்கிறதான ஜீவாதார பலியாக அவர் தன்னையே ஒப்பு கொடுக்கும்படி இந்த பூமிக்கு வந்தார். இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது மாத்திரமல்ல, அவர் வாழ்ந்ததான நாட்கள் முழுவதும் இந்த உலகத்துல நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றி திரிந்தார்.
அம்மா, அப்படி போய் நில்லுமா.
அநேக வியாதியில வியாதியஸ்தர்களை விடுதலையாக்கினார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். அநேக விதமான அற்புதங்களை இயேசு செய்தார். அற்புதங்களை செய்தது மாத்திரம் நின்று விடவில்லை. அந்த இயேசுவை கொல்ல முயன்றார்கள். அந்த இயேசுவை சிலுவையில அறைந்தார்கள். சிலுவையில அறையப்பட்டதான இயேசு மரித்தார். மரித்ததான இயேசு மரித்து போய் இருந்து விட்டாரா என்று சொல்லி இல்ல, மரித்த இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். அநேக கல்லறைகள் இன்று மூடப்பட்டிருக்கிறது. ஆனா ஒரே ஒரு கல்லறை மாத்திரம் இன்று அளவும் திறக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறது. அது இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மாத்திர, இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மாத்திரமே. ஏனென்று சொன்னால் இயேசு மரணத்தை ஜெயித்தவர், இயேசு பாதாளத்தின் பாதாளத்தை ஜெயித்தவர்.
பாக்கெட் அங்க போய் நில்லு அவன் கூட.
இந்த பாதாளத்தை ஜெயித்த இயேசுவை அறிவிக்க நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். இந்த மரணத்தை ஜெயித்ததான இயேசுவை சொல்ல நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். எங்களுக்குள்ள இருக்கிறதான மிகப்பெரிய சந்தோஷமே அதுதான். ஏனென்று சொன்னால் இந்த பூமியில வாழ்கிறதான நாமும் மரித்து ஒரு இடத்துக்கு நிச்சயமாக போக போகிறோம். அது பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டபடினால, அந்த பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தை இயேசு எங்களுக்கு அளித்தபடினால, அந்த நிச்சயத்தை உங்களுக்கு சொல்ல நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். அதை சொல்லுவதில் தான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த இயேசுவை நீங்கள் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பினால், இங்கு நாகாத்தம் பாரதியார் தெருவில் உள்ளதான இயேசுவின் தீர்க்க தரிசன ஊழியங்கள் சபை உள்ளது. அந்த சபையில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இயேசுவை நாங்கள் சேர்ந்து ஆராதிக்கிறோம்.
ஏய், இங்க வா. நீ அங்க நில்லு.
இந்த இயேசுவை நீங்கள் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோடு கூட அந்த ஆராதனையில வந்து பங்கு பெறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை இந்த இந்த இப்போது கூட நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறதான இந்த சூழ்நிலையில ஒருவேளை உங்கள வியாதியாக அல்லது ஒரு சில ராத்திரியில என்னால தூங்க முடியல, தூக்கம் இல்லாம நான் கஷ்டப்படுறேன், அல்லது ஒரு விதமான பாரத்தோடு வியாதியோடு பிரச்சனையோடு நான் இருக்கிறேன்னு சொல்லி நீங்க இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கவும் இங்க தயாராக இருக்கிறோம். இயேசு உங்களை விடுவிப்பார். எங்களை அழையுங்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபித்து இயேசுவிடத்திலிருந்து ஒரு விடுதலையை உங்களுக்கு பெற்றுத்தர நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இயேசுவின் தீர்க்க தரிசன ஊழியம் பாரதியார் தெருவில் உள்ளது. நான் சபைக்கு வந்து நீங்கள் பங்கு பெறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்து கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்து கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பன் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பன் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை வெறுத்தாலும் அவர் உன்னை வெறுக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசு, எந்தன் பாவங்கள் போக்கவே, சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே, பரலோகம் சேர்க்கவே சிலுவையில் பாவங்கள் போக்காவே, பாவங்கள் நீக்காவே, பூலோகம் செல்வாரையா. மனிதரை மீட்காவே, பரலோகம் சேர்க்காவே, சிலுவாயை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா.
ரெக்கார்டு எடிட் பண்ணி ராஜேஷ் எங்க போனான்? ராஜேஷ் அவர் பேர் ராஜேஷ் அவர் கூப்பிட்டு.
ஐயா, ஒரு பாட்டு பாடுறீங்களா?